Hi, welcome to Anandhi Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனை நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒன் பாட் ரெசிபி தான். காராமணி பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்பவும் ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்ம இன்றைக்கி இது செய்ய போகிறோம். இது பேச்சுலர் பிகினர்ஸுக்கெலாம் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி தான். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த காராமணி பிரியாணி வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இப்போ குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாமே சேர்ந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வர வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா நம்ம சேர்த்து இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நான் காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 8 பல்லு பூண்டை இது மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சால்ட் உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாகவே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். நான் இப்போது அரை கப் அளவுக்கு காராமணியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் காராமணியை ஊற வச்சு சேர்க்குறப்போ நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் வெந்து வரும். இப்போ நம்ம இந்த காராமணியை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இந்த காராமணியை இது கூட சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். காராமணி நல்லா இந்த வெங்காயத்து கூட நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இந்த வெங்காயத்து கூட இந்த காராமணி நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம் நம்ம. இது கூடவே நம்ம காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சில்லி தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி. சீரக பொடி வந்து நீங்கள் வீட்டில் அரைக்கும் போது வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடிப்பிடிக்காத அளவுக்கு ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி இந்த மசாலோடைய வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம் சிம்மில் வச்சு. இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து நான் ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இது கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம இந்த தக்காளியை வதக்கி விட போகிறோம். இப்போ இந்த தக்காளி நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த மசாலாவும் இந்த தக்காளி கூட சேர்ந்து நல்லாவே மிக்ஸ் ஆகியிருக்கு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் நம்ம 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் 1 கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு காராமணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 கப் அளவுக்கு அரிசிக்கு 1 கப் அளவுக்கு காராமணி சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா நம்ம இப்போது இந்த மசாலா கூடலாம் இந்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி அரிசி மிக்ஸ் ஆகிறப்போ இது கூட இந்த மசாலாலாம் நல்லா ஊறி டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துடலாம். இதில் நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். 1 கப் அளவுக்கு அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் 2 கப் அளவு அரிசி எடுத்தாக்கா 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் குறைவாக இருந்தால் நீங்கள் இப்போ சேர்த்து டேஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். இப்போ மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி நல்லா அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 விசில் வரைக்கும் வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ 2 விசில் வந்தாச்சு. இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சாதம் ரெடியாகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், காராமணி பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம இப்போது இதை கரண்டியால் அரிசிலாம் உடையாத அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு காராமணி போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரிசி உடையாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கடைசியாக உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் கூட சேர்த்து விட்டுட்டா சூப்பராக இருக்கும். சூப்பரான காராமணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.